காதலை ஏற்க மறுத்த கல்லூரி மாணவியை கல்லூரி வளாகத்திற்குள்ளேயே மாணவர் ஒருவர் குத்தி கொலை செய்த சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகா மாநிலம் ஹிப்ளியில் உள்ள சவடத்தி தாலுகாவில் உள்ள முனவள்ளியை சேர்ந்தவர்தான் பயாஸ். இவர் ஹிப்ளியில் உள்ள PVP கல்லூரியில் BCA படித்து வந்தார். இதே கல்லூரியில் மாநகராட்சி உறுப்பினரான நிரஞ்சனின் மகளான நேகா MCA படித்து வந்தார். கடந்த 6 மாதங்களாக பயாசும் நேகாவும் நண்பர்களாக பழகியுள்ளனர். இந்த நிலையில்தான் நேகாவை பயாஸ் ஒருதலையாக காதலிக்க ஆரம்பித்தும் உள்ளார். இது சம்பந்தமாக நேகாவிடமும் அவர் கூறியுள்ளார். ஆனால் அவருடைய காதலை நேகா ஏற்கவில்லை. அத்துடன் பயாசிடமிருந்தும் விலக ஆரம்பித்திருக்கிறார். இதன் காரணமாக அவர் மீது பயாசுக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் நேற்று மாலை கல்லூரி உணவகத்தில் இருந்த நேகாவை பயாஸ் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சரமாரியாக குத்த ஆரம்பித்துள்ளார். நேகாவின் கழுத்தில் 9 முறை கத்தியால் ஃபயாஸ் குத்தியும் உள்ளார். இதை பார்த்த மாணவ மாணவியர் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். இந்த நிலையில்தான் இரத்த வெள்ளத்தில் நேகா சரிந்துள்ளார். உடனடியாக அவரை அங்கிருந்தவர்கள் கிம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேகாவை குத்தி கொலை செய்த பயாஸை வித்யாநகர் போலீசார் கைது செய்து உள்ளனர். கல்லூரி வளாகத்திற்குள் மாணவி குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவமானது ஹிப்ளியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.